அனைவருக்கும் முகமன்கள். இன்று ஒரு குறுங்கதை பற்றி பார்க்கலாம். எழுதியவர் Thayaji. கதையோட தலைப்பு அவள் அந்த மாதிரியான நடிகை அப்படின்னு வச்சுப்போம். அதாவது ஆசிரியரே தன்னழிச்சு அந்த கதையை வந்து விவரிச்சிருக்காரு. ஸோ அப்படியே நானும் கொண்டு போகிறேன். அவ அப்படி சொன்னபோது இவரால் நம்ப முடியலை. அவள் அப்படிப்பட்ட நடிகையாக இருக்க வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நீங்கள் உங்கள் படம் ஃபோட்டோலாம் அனுப்புங்க, அப்போ தான் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்ட மாத்திரம் சட சடன்னு எல்லா இன்பாக்ஸ்லேருந்தும் படமும் வீடியோவுமா வந்து குமிஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு படங்களை பார்க்குறாரு, அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்குறாரு. விதவிதமான ஆடைகளில் அந்த பெண் வந்து போஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. போக போக ஒரு இதில் கூட இவர் யூகிச்ச மாதிரி ஒன்றுமே இல்லை. சரி போக போக எல்லாம் எதுவும் தென்படும்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. மருந்து கூட ஒரு படங்களில் கூட இவர் எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே இல்லை. சரி வீடியோவாவது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பார்க்குறாரு. அந்த வீடியோ எல்லாமே சினிமா வசங்களுக்கு ஏற்ப வாசிச்சு அவங்க வந்து நடித்து கொண்டு ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அதை இவருக்கு அனுப்பி விட்ருக்காங்க. உடனே வந்து இவருக்கு வந்து குழம்பி போயிருக்காரு. ஏன் அப்புறம் நல்லா தானே திறமையெல்லாம் இருக்குது, அப்புறம் ஏன் இப்படி நம்மக்கிட்ட அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க? ஒருவேளை எதுவும் வாய்ப்பெல்லாம் வந்து கிடைக்காம கொள்ளாமல் எதுவும் கஷ்டமாக ஆகி வறுமை வந்து இப்படி இறங்கிட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு, சரி எதுக்கும் அவங்க கைப்பட ஒரு லெட்ரு கொடுத்துட்டாங்கன்னா நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவியை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட இவர் வந்து கேட்குறாரு. நீங்கள் ஒரு லெட்ரு எழுதி கொடுத்துட்டீங்கன்னா, டிக்ளரேஷன் லெட்ரு மாதிரி கொடுத்துட்டிங்கன்னா நான் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது பண்ண முடிஞ்சால் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. உடனே இவருக்கு வந்து ஒரு மின்னஞ்சல் வந்து வருது. மின்னஞ்சல் வந்தோடனே இந்த முறை என்னென்னா ஃபுல்லாக இங்கிலீஷில் அவங்க வந்து எழுதி அனுப்பியிருக்காங்க. அப்போ தான் புரிஞ்சுது, அதாவது போர்ன் ஸ்டாருங்கிறத வந்து அவங்க தமிழில் எழுதி அனுப்பியிருக்காங்க. அதாவது இந்த தங்கிலீஷில் எழுதி அனுப்பியிருக்காங்க. அதை இவர் வந்து போன் ஸ்டார்னு விளங்கிக்கிட்டு தான் முன்னாடி நான் சொன்ன கூத்தெல்லாம் நடந்திருக்குது. நல்ல வேலைக்கு நான் மேற்கொண்டு நான் அது சார்ந்து நான் எதுவும் பேசலை, இல்லாட்டினா என்னோட மானமே போயிருங்கிற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுறாரு. அப்படியே எல்லாருக்கும் ஒரு கருத்தை வந்து ஒரு கோரிக்கை வந்து முன்வைக்கிறாரு. ஆகவே நீங்களாவது தமிழை வந்து தமிழாகவும் ஆங்கிலத்தை வந்து ஆங்கிலமாகவும் வந்து எழுதுங்களேன் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதை முடியுது. ஒரு நகைச்சுவை கதை, அதே நேரத்தில் சிந்திக்க வேண்டிய ஒரு கதையும் கூட. ஏன் சிந்திக்கணும்னா, நம்ம நிறைய நேரங்கள்ல அப்படிதான், அதாவது ஆங்கில சொற்கள் வந்து நிறைய பயன்படுத்துகிறோம். பட் எழுதும்போது நம்ம உச்சரிக்கிற வச்சாவது நம்ம என்ன சொல்கிறோம்னு சொல்லிட்டு எல்லாரும் தெரியும். எழுதும்போது இந்த மாதிரி சில குளறுபடியெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதே நேரத்தில் இது வந்து வாசிக்கும்போது வேறுபட்ட அனுபவங்களையும் நமக்கு வந்து கொடுக்கும். அதாவது என்னுடைய அனுபவங்களையும் நான் சொல்கிறேன். அந்த 90ல் வந்த கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பொதுவாகவே, ஆனால் இது 90ல் அதோட தாக்கம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா உரையாடல்கள் அப்போலாம் நிறைய கதைகள்லாம் இருக்கும். அந்த வார பத்திரிகையில் வர கதைகள்லாம் அதில் நிறைய இந்த மாதிரி ஆங்கிலத்தில் சொல்கிற அந்த ஒரு உரையாடல் எல்லாமே தமிழில் எழுதும்போது அது வாசிக்கிறதுக்கு நல்லா இருக்கும், ஸ்டைலாக இருக்கும். அது அவங்கவுங்க உச்சரிப்பு வச்சு வாசிப்போம்னு வச்சுக்கோங்களேன், அது நல்லா இருந்தது. ஆனால் இப்போ சமீபத்தில் அது என்ன ஆச்சுன்னா, ஒரு சில எழுத்தாளர்களுடைய சில கதைகளை நான் வாசித்தேன் இப்போதான் சமீபத்தில் தான். அப்போது வந்து சில பேர் அந்த ஆங்கிலத்தை வந்து ஒரு தமிழ் எழுத்துருவில் வந்து எழுதாமல் நேரடியாக அது இங்கிலீஷ் வாக்கியமாகவே வந்து எழுதியிருக்காங்க. அப்போ எனக்கு என்னதுன்னா, ஏதோ நம்ம தமிழுக்கு வந்து என்னாச்சு, ஏன் இப்படி வந்திருக்காங்க, அது தமிழில் வந்து அதாவது தமிழ் ஒரு தமிங்கிலமோ தங்கிலீஷோ அந்த மாதிரி எழுதுனா கூட அந்த ஒரு எழுத்துருவில் பார்க்கும்போது நமக்கு வந்து வித்தியாசம் தெரியாதே, ஒரு தமிழ் கதை படிக்கிற மாதிரி தானே இருக்கும், இப்படியெல்லாம் போட்டு இருக்கிறாங்களே, இது வந்து ஏதோ அந்த அளவுக்கா வந்து தமிழ் வந்து வறண்டு போச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு தோணுச்சு. ஒரு முக்கியமாக ஒரு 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 நாவல் ஒன்று, அந்த நாவல் எப்படியும் ஒரு 250 பக்கத்துக்கு மேலே உள்ள நாவல், 250லேருந்து 280 அந்த மாதிரி வரும்னு நினைக்கிறேன். அந்த நாவலோட ஃபஸ்ட்டு அத்தியாயத்தை நான் வாசிக்கும் போது அப்படியே தொடர்ந்து இந்த மாதிரி அடிக்கடி ஆங்கிலத்திலே உரையாடல் போய்கிட்டே இருந்துச்சு. என்னடா இது, நம்ம வந்து தமிழ் புத்தகம் தான் படிக்கிறோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எனக்கு உறுத்தலாக இருந்தது. நான் அப்படியே அதை மூடி வச்சுட்டேன். ஆனால் முதல் அத்தியாயம் மட்டும் கிடையாது, சில அத்தியாயங்கள் ஃபுல்லாகவே அப்படிதான் அந்த நாவல் வந்து போயிருக்குது. அதனாலே நான் அந்த இதை மூடி வச்சுட்டேன். பட் இது வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வந்து பயன்படுத்தி பயிரலாம். ஓகே, நன்றி.